ஃபார்ட்டி டேஸ் தான் ஆகுது. மிக தெய்வீக ஒரு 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 ஆன்மீக ஒரு வரப்பிரசாதம் அந்த அந்த ப்ராடக்ட் எல்சி ELIXIRMIX super. அப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா, டென் இயர்ஸாக நான் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன் எங்கள் ஒய்ஃபுக்கு. டென் இயர்ஸ், ஒரு நாள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை. எனக்கு இப்போ கையில் கிடைச்சது இப்போ தான் ஒரு ஒன்றரை மாதத்துல தான் அந்த ப்ராடக்ட்டே என் கையில் கிடைச்சிது. ஆனால் எங்கள் ஒய்ஃபு அன் அன் அன்கண்டிஷனில் கிரிட்டிக்கல் லெவலில், அதாவது என்னன்னா அந்த நுரையீரல் சம்மந்தப்பட்ட பெரிய பிரச்சனை, லஞ்சில் ரொம்ப ப்ராப்ளம், டாக்டரே கைவிட்டுட்டாங்க. இருக்கிற வரைக்கும் இருக்க வேண்டியதுதான், நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு நம்ம போய் சேர வேண்டியதுதான் அப்படின்னு கூட சொல்லிட்டாங்க டாக்டர். ஆனால் இன்னைக்கு இந்த ப்ராடக்ட் வந்த பிறகு லஞ்சில் தண்ணி சேர விடாத அளவுக்கு பண்ணுது என்னோட அந்த ப்ராடக்டினுடைய தன்மை. இந்த ஃபார்ட்டி டேஸில் நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ இன்னும் ஒன் இயர் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? நூறு வயசு நூறு வயசு உள்ள பாட்டி கூட இருபது வயசு குமரி மாதிரி ஆயிடுவாங்க போல் இருக்கும். இந்த நாற்பது வயசுனுடைய ஒரு அனுபவம், நாற்பது நாளில் கிடைச்ச ஒரு அனுபவம். இது விடாமல் அந்த ப்ராடக்ட் இன்னைக்கு, அதாவது இது பாருங்க, இந்த இது ரிப்போர்ட், இது ஆல்ரெடி இப்போ கிட்டத்தட்ட நான் டென் இயர்ஸாக நான் ரிப்போர்ட் எடுத்துட்டு இருக்கிறேன். மந்த்லி ஒரு செக்அப் பண்ணிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் கிடைக்காத ஒரு ரிசல்ட்டு அனுபவபூர்வமாக. அதாவது ஃபஸ்ட்டு முதுகு தண்டோட ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது என்ன பண்ணியிருக்கேன்னா ஹார்ட்டில் ஸ்டண்ட் வச்சுருக்கேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டில். மூன்றாவது ரைட் சைடில் பெட்டு ரிமூவ் பண்ணி அதுக்கு ஒரு இருபத்தி ஏழு சர்க்கிள் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன். இதையும் மீறி இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ ரெண்டு ஒரு மூணு மாசத்துல என்ன ஆயிடுச்சுன்னா நுரையீரலில் தொற்று ஏற்பட்டுச்சு. தொற்று ஏற்பட்டு ஒரு செகண்டுக்கு ஒரு ஒரு செகண்டுக்கு என்ன என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, என்னால் பக்கத்துலேருந்து அவங்களை பார்க்கவும் முடியல. அந்த அளவுக்கு அந்த ரொம்ப நான் வேதனையும் துக்கமும் அனுபவிச்சுட்டு இருந்தேன். இது கையில் எடுத்து நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு இருபது நாள் கொடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த மாற்றம் கரெக்டாக எனக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. லஞ்சில் என்ன ஆகிப்போச்சுன்னா ஒன் இயர், இப்போ ஒரு டூ இயர்ஸ் நாங்கள் ஐசி வார்டில் இருபத்தி மூணு நாள் வச்சுருந்தேன். இருபத்தி மூணு நாள் வச்சுருந்தோம். அவங்க என்ன சொன்னாங்க, எப்படியும் தண்ணி சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நீங்கள் மறுபடியும் அழைச்சி தான் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் டூ டைம்ஸ் தான் நான் தண்ணி எடுத்தேனே தவிர திரும்பி அதுக்கப்புறம் நான் எடுக்க போகலை. இந்த இந்த என்னுடைய ப்ராடக்ட்டு தான் வேலை செய்யுது. இந்த ப்ராடக்ட்டு டெய்லி அரை கிராம் நாக்கு கடியில் தான் வைக்கிறேன். ஏற்கனவே அந்த ஹார்ட்டு ஸ்டண்ட்டு வைக்கிற காலத்துலேயே எமர்ஜென்சின்னு வரும்போது அந்த நாக்கு கடியில் ஒரு எப்பாவது ஒரு மாத்திரை, முக்கோணம் வடிவத்தில் ஒரு மாத்திரை கொடுப்பாங்க நம்ம அலோபதியில். அந்த மாத்திரை தான் நாக்கில் அடியில் வச்சுருப்பாங்க. அப்பாவது ஒரு ஹார்ட்டில் வலி வரும்போது. இப்போ இப்போ என்ன இருக்குன்னா கிட்னிக்கு மாத்திரை எடுக்கிறோம், ஹார்ட்டுக்கு மாத்திரை எடுக்கிறோம், அப்புறம் என்னன்னா சுகருக்கு எடுக்கிறோம், பிபிக்கு எடுக்கிறோம், தைராய்டுக்கெலாம் இல்லை, தைராய்டெலாம் நார்மல் ஆயிடுச்சு. இப்போ என்ன அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்லுதுன்னா, கிரியேட்டின் லெவலு ரெண்டு புள்ளி ஏழு கம் ரெண்டு புள்ளி ஏழு ரெண்டு புள்ளி ஆறுக்கு கீழே குறையாமே இருந்தது கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமா. இதுக்கு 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 இது நான் கண்ணெதிர பார்த்த உண்மை. அது இல்லாமல் இந்த ரத்தத்தில் யூரியா யூரியாவினுடைய அளவு நூற்றி இருபது எண்பது கீழே குறையவே குறையாது. இன்னைக்கு நாற்பத்தஞ்சு இருக்குது.
இன்றைக்கி யூரியாவோட லெவல் நாற்பது, நார்மல் நார்மலாக நார்மல் பொசிஷன் உள்ள நபருக்கு இருக்க வேண்டிய நார்மல் இந்த ப்ரொசீஜர் இன்றைக்கி வந்திருக்கு இந்த ரிப்போர்ட்டில். இன்றைக்கி இப்போ போ முந்தா நாள் தான் இந்த ரிப்போர்ட் எடுத்தேன். இந்த நானும் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன், அலோபதியில் பண்ணியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். தவிர இந்த யூரியா லெவல் குறையவே இல்லை, எண்பது கீழே குறையவே இல்லை. இன்றைக்கி நாற்பத்தஞ்சு புள்ளி ரெண்டில் இருக்குது. மேக்ஸிமம் பதினாறுலேருந்து நாற்பத்தெட்டு வரைக்கும் அதுக்கு எலிஜிபிள். இன்றைக்கி கிரியேட்டின் லெவல் என்ன ஆயிடுச்சுன்னா ஒன்று புள்ளி ஏழு வந்திருக்குது, ரெண்டு புள்ளி ஆறு குறையாவே இருந்தது. இப்போ இது எந்தெந்த ப்ராடக்ட் என்ன தொடர்ச்சி என்ன ஒரு ஒன் இயருக்கோ இல்லை ஒரு ஆறு மாதத்துக்கோ தொடர்ந்து எடுத்தோம்னு வச்சுக்க, கம்பல்சரி எல்லாமே ரத்தத்தில் எல்லாமே பேசிக்காக எல்லாமே நார்மலாகிடும். இப்போ பிஹெச் வேல்யூ சாதாரணமாக ஃபீமேலுக்கு எவ்வளோ இருக்குன்னா நாலு புள்ளி ஆறுலேருந்து எட்டு, எட்டுலேருந்து நாலு புள்ளி ஆறுலேருந்து எட்டுக்குள்ளே இருக்கணும். அவங்களோட லெவல் கரெக்டாக இருக்குது, ஆறு புள்ளி ஜீரோவில் இருக்குது. கவுண்டிங் லெவல் எல்லாமே கரெக்டாகவே வருது. இது சுகர் கூட அவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணாமல் இருந்தது. சுகர் அதாவது சோடியம், பொட்டாசியம், குளோரைடு இது எல்லாமே பேசிக்காக அஞ்சு தாண்டி இருந்தது. எல்லாமே நாலு புள்ளி நாற்பத்தாறு பொட்டாசியம், குளோரைடு நூற்றி ஒன்று, அதனுடைய எலிஜிபிள் நூற்றி ஏழு, சோடியம் நூற்றி முப்பத்தி எட்டு, எல்லாமே நார்மல். இதுதான் இந்த இந்த லெவல், இந்த கிரியேட்டின் லெவல் என்ன ஆகப்பட்டது, டயாலிசிஸ் லெவலுக்கு போயிடுமோன்னு நாங்கள் டவுட்டில் இருந்தோம். ஆனால் அந்த டயாலிசிஸ் லெவலுக்கு போக விடலை. டோட்டல் புரோட்டீன் இன்றைக்கி ஆறுலேருந்து எட்டுல வரைக்கும் இருக்கணும். டோட்டல் புரோட்டீன் ஏழு புள்ளி அஞ்சு கரெக்டாக இருக்குது. ஆனால் உண்மையில் இந்த ரிப்போர்ட்ஸ்லாம் பார்த்தோன்னே இதுக்கு இந்த ரிப்போர்ட்ஸ் ஏன் இந்த நார்மலாக வந்த காரணம் என்னன்னா இந்த ப்ராடக்ட் பண்ண வேலை தான். இந்த ப்ராடக்ட்டை அவ்வளோ தூரம் நல்லா வேலை செய்யுது. இது அனுபவபூர்வமான உண்மை. இந்த நாற்பது நாளில் எனக்கு கிடைச்ச ஒரு உண்மை.